அன்பானவர்களே, இந்த கிறிஸ்தவ உலகத்திலே நாம் கேள்விப்படுகிற அல்லது கேட்கிற இன்னொரு மிக முக்கியமான ஒரு வார்த்தை பிளஸிங், ஆசீர்வாதம். எங்க பார்த்தாலும் இப்பொழுது ஆசீர்வாதத்தின் செய்திகள் அதிகமாய் பரவி இருக்கிறது. எங்க பார்த்தாலும் ஆசீர்வாதத்தின் வார்த்தைகள் தான். இன்றைக்கு நமக்குள்ள வருகிற ஒரு பிரதான கேள்வி, எது மிக முக்கியமான ஆசீர்வாதம்? அது எந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கும்படி பிரதானமாய் விரும்புகிறார்? எப்படிப்பட்ட ஒரு மனிதனாக ஆண்டவர் நம்மை மாற்ற விரும்புகிறார் என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஒரு பணக்காரனாக, செல்வந்தனாக, சமுதாயத்துல உயர்ந்த நிலையுடையவனாக, எல்லா விதத்திலும் நிறைவானவனாகவா ஆண்டவர் நம்மை மாற்ற விரும்புகிறார், அல்லது வேற ஏதாவது அவருடைய எதிர்பார்ப்பா இருக்கிறதா என்று நாம் தியானிக்க வேண்டியது மிக அவசியமான காரியம். அதை குறித்து கொஞ்ச நேரம் நான் உங்களோடு கூட பேசலாம் என்று விரும்புகிறேன். அதற்காக லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. என் கட்டளைகளை கைக்கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். ஆண்டவர் பிரதானமாய் நம்மை எப்படி மாற்ற விரும்புகிறாராம்? பரிசுத்தம் உள்ளவர்களாய் மாற்ற விரும்புகிறார். பரிசுத்தம் உள்ளவர்களாய் ஆண்டவர் நம்மை மாற்ற விரும்புகிறார். ஏன்னா இன்னைக்கு நீங்க இந்த சம காலத்திலே அதிகமாய் கேள்விப்படுகிற ஒரு மிக முக்கியமான இன்னொரு செய்தி, ஆண்டவருடைய வருகை மிக சமீபம். அவர் வருவதற்குரிய எல்லா அடையாளங்களும் நடந்து முடிந்தாயிற்று. அவருடைய வருகை இன்றைக்கா நாளைக்கா என்கிற அளவுக்கு அவ்வளவு துரிதமாய் இருக்கிறது. அதற்காய் ஆயத்தமாகுங்கள் என்று பேசப்படுகிற அநேக வார்த்தைகளை கேட்கிறோம். அப்படி அவர் வருகிற போது எப்படி நாம் ஆயத்தமாவது? 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிக்கிற போது 2ஆம் 3ஆம் வசனத்துல இப்படி சொல்லப்படுகிறது, அவர் வருகிற போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் இருப்போமாம். அப்படி அவர் இருக்கிற வண்ணமாகவே நாங்கள் இருக்க வேண்டுமாக இருந்தால் என்ன சொல்லப்படுகிறது? அவரை போல, அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல் நம்மையும் நாம் சுத்திகரித்துக் கொள்ள வேண்டுமா? அவர் வருகிற போது அவரை போல இருப்போம், அவரை போல நாம் அவரை தரிசிப்போம். அதனால்தான் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த வசனம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை யாரும் தரிசிக்க முடியாது, யாரும் பார்க்க முடியாது. நான் பணக்காரனா இருந்து வேலை கிடையாது, நான் பரிசுத்தம் உள்ளவனா இருக்கணும். அப்பதான் ஆண்டவர் வருகிற போது அவரை தரிசிக்க முடியும். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய மலை பிரசங்கத்துடைய 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் மத்தேயு சுவிசேஷத்தில் அவர் சொல்லுகிறார், இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நம் தரிசிக்க நமக்கு என்ன தேவை? இருதயத்தில சுத்தம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவரை தரிசிக்க பார்க்க முடியும். நான் அப்போஸ்தலனாகிய பேதுரு தம்முடைய முதலாவது நிருபம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் 16ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறார், அதனால உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலையும் பரிசுத்தமாயிருங்கள் என்று அவர் நமக்கு எச்சரிக்கையாகவே நம்மளோடு கூட பேசுகிறார்.
அன்பானவர்களே, இன்றைக்கு அவர் நம்மை மாற்ற விரும்புகிறது ஒரு பணக்காரனாகவோ செல்வந்தனாகவோ அல்ல, நம்ம பரிசுத்தம் உள்ளவர்களாய் மாற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். நீங்கள் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிச்சு பாருங்கள். அவருடைய சரீரம் நமக்காக பலியிடப்பட்டதினாலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறோம், பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அவருடைய சரீரம் நமக்காக பலியிடப்பட்டதின் காரணம் என்ன? நாம் அந்த பொல்லாத பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு பரிசுத்தமாக வேண்டும். பரிசுத்தமாகித்தான் நம்ம அந்த தேவனை தரிசிக்க முடியும். அவர் பரிசுத்தர். நம்முடைய நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அதற்காகத்தான் நம்மை அழைத்தும் இருக்கிறார். அதற்காகத்தான் நமக்காக அவர் ரத்தத்தையே சிந்தியும் இருக்கிறார். அன்பானவர்களே, இன்னைக்கு சிந்திக்க வேண்டிய காரியம் இதுதான். நம்ம எதை நோக்கி ஓடுகிறோம்? பணத்தையும் பொருளையும் ஆஸ்திகளையும் சம்பத்துக்களையும் உயர்வுகளையும் தேடி ஓடுகிறோமா? அல்லது நான் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக்கப்பட வேண்டுமே என்ற அந்த ஏக்கத்தோடு கூட ஆண்டவர் நோக்கி பார்த்து அதற்காக செயல்படுகிறோமா? நம்முடைய வாழ்க்கையிலே பணம் முக்கியம்தான், பொருள் செல்வங்கள் ஆஸ்திகள் எல்லாம் முக்கியம்தான், அவை வேண்டாம் என்று இல்லை, அவைகள் தேவைதான். ஆனால் அதை பார்க்கிலும் மேலானது, மிக முக்கியமானது பரிசுத்தமுள்ள வாழ்க்கை. அப்படி பரிசுத்தமாய் நம்மை காத்துக் கொள்ளுகிற போதுதான் அந்த பரிசுத்தம் உள்ள தேவனை நாங்கள் தரிசிக்கவே முடியும். பிரியமானவர்களே, அதான் நம் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள் என்று சொல்லி வேதம் எங்களுக்கு எச்சரிக்கையாகவே சொல்லுகிறது. இன்னைக்கு சிந்திச்சு பாருங்க, எந்த ஆசீர்வாதத்தை நீங்க தேட போறீங்க? பணம், பொருள், செல்வாக்கு என்ற காரியங்களையா, அல்லது பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்ற அந்த ஏக்கத்தோடு வாழ போறீங்க? அப்படி பரிசுத்தமாய் மாற வேண்டும் என்று நீங்க விரும்பினாலே அதற்கேற்ற கிருபையை ஆண்டவர் கொடுத்து நம்மை பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அவர் உதவி செய்வார். பரிசுத்த ஆவியானவர் அவர் நமக்கு கிருபை கொடுப்பார், அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார் எப்படி அவருக்கேற்ற பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி. நல்லா கவனிச்சு பாருங்க. நமக்கு ஒரு குழந்தை இருக்கிறதுன்னு வச்சுக்கொள்ளுங்க. எனக்கு குழந்தை இருக்கிறபடினாலே, அவன் எனக்கு பிறந்தபடினாலே அவன் என்னை போல மாறி விடுவான் என்றது நம்பிக்கை அல்ல. நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே போல் நாம் அவருக்கு பிள்ளையானபடினாலே நாம் பரிசுத்தமாய் மாறிவிட்டோம் என்பது அர்த்தம் கிடையாது. அவருக்கு பிள்ளையாய் மாறிவிட்டோம், அதை யாராலும் மாற்ற முடியாது. பிள்ளையாய் மாற்றப்பட்ட நாங்க அவரை போல பரிசுத்தமாய் மாறும்படியாக அவர் நமக்கு கற்றுக் கொடுத்து போதித்து நடத்துகிறார். எனவே அவரை போல பரிசுத்தம் உள்ளவர்களாய் மாறுவதற்கு எங்களை ஒப்பு கொடுப்போம். ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். பரிசுத்தமாய் அவரை தரிசிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென். Thank you. God bless you.